இந்த வீடியோவில் சென்னையிலையும் அதர் ஸ்டேட்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகிட்டுருக்கு, எவ்வளோ ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே 3க்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்கன்றது தான் வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ராயன் திரைப்படம் மூணாவது நாள் சென்னையில் பார்த்தீங்கன்னா 57 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கு. மூணாவது நாள் ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 546 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க மூணாவது நாள். இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 524 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 362 ஷோஸ் தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 50-60 ஷோஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகி பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 12 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. Day 1 Day 2ஓட நான் மிகப்பெரிய ஓப்பனிங் வரப்போகுது. வெயிட் தமிழ்நாட்டில் வெயிட் பண்ணி பார்ப்போம். ராயன் திரைப்படம் மூணாவது நாள் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா 5 தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா 27 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க மூணாவது நாள். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 20 ஷோஸ்க்கு மேலே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போயிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் மூணாவது நாள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா 9 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடுது. மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 47 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் 31 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் மூணாவது நாள் மதுரையில் பார்த்தீங்கன்னா 21 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடுது. மூணாவது நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 118 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 33 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் மூணாவது நாள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 22 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கு. மூணாவது நாள் ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 183 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 104 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் பார்க்கலாம். ஹைதராபாத், பெங்களூர், கேரளா பார்க்கலாம். ராயன் திரைப்படம் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் 87 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடுது. ஷோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா 519 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க மூணாவது நாள். ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 19 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா 80 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடிட்டு இருக்கு மூணாவது நாள். ஷோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா 373 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 14 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் மூணாவது நாள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா கொச்சியில் 22 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடுது. ஷோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா 86 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க டே 3க்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை தனுஷ் ஃபேன்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.